வழிபாட்டு உரிமையை பறிப்பதாக கூறி கிறிஸ்தவ மக்கள் காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
அதுக்காக தான் உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இன்னும் வெறும் பூசு அவ்வளவுதாங்க மேம். ப்ளீஸ் மேம், ஏதாவது பண்ணுங்க.
இது பற்றிய மேலும் தகவலை செய்தியாளர் தனராஜ் வழங்கிட கேட்கலாம். தனராஜ் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவை சேர்ந்தது ராவத்தநல்லூர் கண்டிகை. இந்த கிராமத்திலே வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அனைவருமே வந்து கத்தோலிக்க திருச்சபை பிரிவை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில கடந்த 27 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்திலே வழிபாட்டிலே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையின் காரணமாக இந்த கிராம மக்களை வந்து கத்தோலிக்க திருச்சபையினர் வந்து ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த கிராமத்தில் இருக்கின்ற கிராம மக்கள் தொடர்ந்து வந்து பலமுறை வந்து அந்த கத்தோலிக்க திருச்சபை ஆயர்களிடம் வந்து தொடர்ந்து வந்து அந்த வழிபாட்டு முறையை வந்து மீட்டு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து பலமுறை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த தற்போது அந்த கிராமத்திலே வந்து எந்த விதமான நடவடிக்கையும் தேவாலயத்திலும் சரி பிறப்பு இறப்பு மற்றும் வந்து இறுதிச் சடங்குகளை நடத்த முடியாமல் அந்த கிராம மக்கள் தொடர்ந்து வந்து கிறிஸ்துவ முறைப்படி நடத்த முடியாமல் வந்து அவதிப்பட்டு வருகிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு நேரடியாக கிளம்பி வந்து கிட்டத்தட்ட தங்கள் குடும்பத்தினருடன் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு நேரடியாக திரண்டு வந்து தங்களுடைய வழிபாட்டு முறையை மீட்டு தர வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டரிடம் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வந்து காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டருடைய நேர்முக உதவியாளர் சத்யா மற்றும் வந்து காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் ஆகியோர் அந்த கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இருந்தாலும் வந்து கிராம மக்கள் தொடர்ந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். மாவட்ட கலெக்டரை கலைச்செல்வி மோகனை நேரடியாக வந்து அந்த அவரிடம் வந்து கிராம மக்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில தொடர்ந்து கிராம மக்கள் மாவட்ட கலெக்டரிடம் தங்கள் வழிபாட்டு முறையை மீட்டு தர வேண்டும் என்று, கோவில்களிலே வந்து திருவிழா நடத்த வேண்டும், தங்களுக்கு வந்து மதச்சடங்குகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கத்தோலிக்க திருச்சபையிடம் காஞ்சிபுரம் சப் கலெக்டர் உடனடியாக பேசி அவர்களுக்கு உரிய நிவாரணம் தேடித்தர வேண்டும் என்று உறுதியளித்தின் பேரில் அந்த கிராம மக்கள் தற்போது கலைந்து சென்றிருக்கிறார்கள். இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தனராஜ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.